இருக்கின்றேன். சிறுசேமிப்பு என்பது நீங்கள் தரும் நன்கொடை அல்ல. உங்கள் வருவாயை சிக்கனமாக கையாண்டு அதிலிருந்து சேமிப்பதை சிறுசேமிப்பு பத்திரங்களாக நீங்கள் வாங்கினால் குறிப்பிட்ட காலத்திற்கு பிறகு வட்டியோடு நமது அரசு உங்களுக்கு திரும்ப தருகிறது. நீங்கள் தருவது 10 50 இருந்தாலும் பல்லாயிரக்கணக்கானவர்கள் ஒன்று சேர்ந்து கொடுப்பதால் சிறு துளி பெருவெள்ளமாக மாறுவது போல் சிறு தொகை பல கோடியாக பெருக்கெடுத்து நாட்டிற்கு நன்மை பயக்கத்தக்க நல்ல திட்டங்களாக உருவாகிறது. சுமார் 5 லட்சம் உழைக்கும் தொழிலாளர்கள் இந்த சிறுசேமிப்பிலே பங்கு கொண்டிருக்கின்றார்கள். அதுபோல் நீங்களும் எனக்கு ஒத்துழைப்பு தருவீர்கள், எங்களுக்கு ஆதரவு தருவீர்கள் என்று நான் நம்புகிறேன். அந்த நம்பிக்கையோடு அண்ணா நாம வாழ்க என்று கூறி விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம் மாமா. மாமா, நான் 3 மாசமா உண்டியல்ல காசு எடுத்து வச்சேன். இந்தாங்க மாமா 5 ரூபா.